உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களை வந்து பிடிக்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இதை பற்றி இந்த ஈர்ப்பு விதி என்ன சொல்லுது? அதுக்கான பதிலை இப்போ தெரிஞ்சுக்கலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா அதுக்கான காரணம் அவங்க உங்களை பார்க்கக்கூடிய அந்த விதம் கிடையாது. உங்களை நீங்களே பார்க்கக்கூடிய அந்த விதம் தான் அதுக்கு காரணம். நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்களோ அதை தான் அவங்க பிரதிபலிக்கிறாங்க. உங்களை நீங்களே மோசமாக நடத்துறீங்க, மோசமாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை தான் அவங்க பிரதிபலிப்பாங்க. உங்களோட வாழ்க்கை தரத்தை உங்களால் பெரிய அளவு உயர்த்த முடியல அப்படின்னா கூட உங்களுக்குள்ள உங்களை பற்றி நீங்கள் நல்ல விதமாக நினைக்கிறீங்க, உங்களுடைய செல்ஃப் லவ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை நல்ல விதமாக தான் பார்ப்பாங்க. உங்களுடைய செல்ஃப் லவ்வை பொறுத்து தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் உங்களை பார்க்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது அமையும். அப்படிதான் இந்த பிரபஞ்சம் வேலை செய்யும். சரி, செல்ஃப் லவ்வை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய வெற்றியாளர்களில் பலரும் தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு டெக்னிக் இருக்குது. அது என்ன டெக்னிக் அப்படின்னா மிரர் டெக்னிக். அந்த டெக்னிக் பற்றி ஏற்கனவே நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், வேணும்னா அதில் செக் பண்ணி பாருங்கள்.